என்ன அவன் என்ன கேட்கறது?
அவன் தட்டுமே அப்படியே அவனை.
செட்டப் விட்ட நிற்காது. ஆ ஜனதா பொருளை நிற்காது. வாண்டி போயிட்டே செட்டப் விட்டுறேன்.
சொந்தக்காரா?
தமிழ்காரன் தான்பா.
அவன் சரக்கு போட்டாங்க, ஓரமா போட்டுறாங்க.
சரக்கு போட்டோம்.
வேற எதுவும் இல்லை. தட்டி போனாங்க. போனாதான் அதுக்கு வண்டி விட்டு கேட்டாங்களா? வாடா.
ஏன் பைத்தியக்காரனா போனவன்?
ஆ.
அதான் டக்குன்னு கட் அடிச்சு எடுத்து போயிட்டாரு.
வீட்டில் மாட்டி போறேன்.
ஏன்னா போலீஸ் எவனும் எவனும் இல்லையா இப்போ?
பொறுத்தா இருக்கணும் பாத்தியா? பஸ் தான் மயிர் கொடுக்கணும், மற்றதெல்லாம் கட்ட கட்ட மாட்டாங்க. போறான் அவனெல்லாம் புடங்கத்தாவா?
டேய், யாரா வா?
ஏய்,
டேய்,
என்ன சூட் பாரு அவனுக்கு.
டேய், யாரா வா?
ஜோலார்பேட்டிலேருந்து பண்ணு வராமா, எதுவும் தெரியாத ஓட்டுக்கிறான்னு பார்த்தா சூட் கொழுப்பு பண்ணிட்டாங்க.
ரொம்ப ராங் பண்றானே. பஸ் நிக்க போடுங்கிறான் அடி. எவ்வளவு திமிரு பாரு அவனுக்கு.
பாத்தியா? அதான் இவங்க கவனமா இருக்கிறாங்களே இவங்க.
ஆ போல்பா.
நிக்க போடாதவங்க பூரா போடுங்க இதுல.
நிறுத்துமா, நீ வண்டி நிறுத்துமா? அவன்
அதான்
இன்னும் கெட்ட போ, இன்னும் கெட்ட போ.
அவன் அப்படியே பிரேக் போடுறான் அவன்.
வண்டி நிறுத்து போன ரெண்டு போடலாம் அவன் அம்மாலாம்.
என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அடிக்கணும்.
எவ்வளவு போடுங்க, போடுங்க அப்படியே.
என்கிட்ட நம்ம கிட்ட ஆதாரம் இருக்குது. இவ்வளோ 3 நிமிஷமா அப்படி ஓடின்னு வரோம்.
பாருங்க,
3 நிமிஷமா எங்க வீடு ஓடி நிற்குது.
டிவிலே போட்டுருவாங்க.
3 நிமிஷமா ஓடுது வீடு. அவன் அங்க இருந்து.
பாவம் டிரைவர்
நிறுத்துமா வண்டி, வண்டி நிறுத்தா.
போடுங்க, ரெண்டு அடி அப்படி நிக்காச்சு. போடுங்க போடுங்க போடுங்க.
இல்ல இல்ல, எடுத்துட்டு 4 நிமிஷமா எடுத்துக்க. ஜோலார்பேட்டில வருது.
எவ்வளவு ராங் பண்றான் பாரு.
ஜோலார்பேட்டிலிருந்து தொல்லை பண்ணுவார்.
ஜோலார்பேட்டில இருந்து ரவுண்ட்ஸ் வருது. ஜோலார்பேட்டில இருந்தா இது கேமரா வருது. அவரு
கொழுப்பாரா? ஒரே மாரி
வண்டியா புடிங்கிட்டு
நிறுத்த சொல்ற, அவனுக்கு உதத்தன்றா நீ. அவன் கேளுங்க அந்த
நிறுத்துனா நிறுத்துனா. ஏய் நிறுத்துறாங்க வாத்தா.
எவன் வேணா இருந்துட்டு போறான்.
அவன் எவனா இருக்கட்டும், ஏன் என்னத்துக்கு இது பண்றான்ப்பா?
பாவம் டிரைவர் என்ன பண்ணுவாரு பாவம்.
ஏன்
பாத்தியா? ராஜா
என்ன
இறங்கு இறங்கு இறங்கு.
இறங்கு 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 இறங்கு.
இந்த மாதிரி பயத்துக்கார நான் பார்க்கவே இல்லை நான்.
இல்ல ஒரு 4-5 பேர் யாரையும் போன் சாப்பிடு.
அவன் நிக்க மாட்டேன்றானே. அண்ணா நீ முன்னாடி போய் கட் பண்ண. அண்ணா நீ முன்னாடி ஸ்பீடா அடிச்சுட்டு போனா அவன் விட்டா நீ பாத்துக்கலாம். என்ன நான் வண்டி தான் இதா.
கார் போயிடு, கார் போயிடு, போயிடு, கார் போயிடு.
கார் பின்னாடி போடா.
அது பேரிகார்டில் ஓரம் எப்படியோ போப்பா. பேரிகார்டில் முடுற மாதிரி.
ஏன் நீ போனா முன்னாடி போனா அண்ணா முன்னாடி போனா.
அவன் உடனே வேகமா ஓட்டுவான்.
ஏய் நில்லு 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 நில்லு.
பார்த்து பார்த்து
எவ்வளோ வேலை வாங்குறான் பார்த்தே இல்லையா அவன்?
ஆ இரு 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 போ போ போட்டு இருந்தா போட்டு இருந்தா.
அதான் ஏன்னா அந்த கட்டிங்க ஏன்னா அப்படி போய் திருப்பி அப்படி நிறுத்தலாம் வாங்கணும். நாலு சாதிட்டே போனோம் விடக்கூடாது. ஏன்னா கட்டிங் வந்து அப்படி போ, அந்த ரூட்ல போ.
போயிட்டாரு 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 போயிட்டாரு. போனா அண்ணா ஸ்பீடா போனா நீ போனா முன்னாடி போனா நீ.
வேணுமுனே பண்றான். போடா நீ ரைட்ல போயனா?
போக முடியாது, அப்படியெல்லாம் போக முடியாது.
டேய்
ஏய் நிறுத்து.
நிறுத்த நிறுத்த.
இவனை புடி புடில.
இல்லை, பேரக்கால் நிறுத்தலான்னு இருக்கிறேன். இரு இரு, பேரக்கால் வந்தா போடி அங்கே பேரக்கால் இருக்குது. ஆ.
அவ்வளோதான்.
அவனோட கொழுப்பு பாத்தியாப்பா? ஏப்பா
அவனை கூட்டாடா.
அப்படியே கொஞ்சம் புடிங்க அவனை, அந்த ஆளை கொஞ்சம் புடிங்க.
அப்படியே வலைக்கு சொல்றேன்.
பஸ்ஸுக்கே வழி விட மாட்டேன்றான்.
ஏய்,
பார்த்து பார்த்து அவரு.
உழுதா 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 அதான் கவுச்சாங்க. ஏன் ரொம்ப
வலிக்காத புடிமா.
சாவி
சாவி புடிங்க. போடுங்க போடுங்க, அடி போடுங்க.
வாரம் ஒரு வண்டி.
போடுங்க போடுங்க, அடி போடுங்க.
டேய்
என்ன நினைச்சிருக்கிறேன்னு கேட்கறேன். போடுங்க.
போடு.
4 மணி நேரம் என்ன நினைச்சிருக்க?
அப்படியே அடிச்சு தள்ளி
பப்ளிக்னா உங்களுக்கு கேவலமா
வழி விட அவரை.
அவ்வளோ கூட தள்ளி விட்டா சாவி தூக்கி போட்டா தேனு கொண்ட சாவி அவன்.
எவனா அந்த வேலை செய்வான? பைத்தியக்காரன் பண்ணுவான் அந்த வேலையை.
போதை எடுத்து அவ்வளோ
ஏன் கவர்மெண்ட் வந்து அவ்வளோ இலக்காரம் மேடம்.
டிரைவர் டிரைவர் உள்ள டிரைவரே அவன். ஆ.
டிரைவர் வேற.
வண்டி வண்டி வண்டி.
ஏன் தொலைச்சா என்ன பண்ணுவான்? அப்புறம் அவன்
போ போ, வண்டி சாவி எடுத்தாச்சு போனா.
மேடம், நீ கிளம்புடா.
போற பாருங்கம்மா.
கிளம்பு கிளம்பு.
வீடு கட்டாத போய் ஏற
இவெல்லாம் வீட்டுக்கு போனானா வீட்டுக்கு போக காட்டேன்.
அடி பொறுக்கி. ஏடா, மூணு தடவை கொடுத்தீங்க.
ஏறுங்கண்ணா, ஏறுங்க, ஏறுண்ணா.
4 மணி நேரமா சத்தாக்கிறான்.
ஏய்.
போடா, டேய்.